Anthiyur அருகே சிறுத்தை நடமாட்டம். விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சம். கண்காணிப்பு கேமரா பொருத்த வனத்துறையினர் நடவடிக்கை. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள குள்ளவீரம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் சிலர் அப்பகுதியில் உள்ள கரும்பு காட்டில் சிறுத்தையை பார்த்ததாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏஜி வெங்கடாச்சலத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலை அடுத்து இன்று இரவு அப்பகுதிக்கு சென்ற MLA AG Venkatachalam மற்றும் வனத்துறை அதிகாரிகள் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடம் சிறுத்தை நடமாட்டம் குறித்து கேட்டறிந்தனர். தொடர்ந்து விவசாயிகள் சிறுத்தை பார்த்ததாக கூறும் இடங்களில் கேமராக்கள் பொருத்தி சிறுத்தையின் நடமாட்டம் உள்ளதா என்பதை உறுதி செய்ய வனத்துறையினருக்கு MLA அறிவுறுத்தினார். மேலும் சிறுத்தை பிடிக்க கூண்டு வைக்கவும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். வனத்துறையினர் நாளை காலை விவசாயிகள் சிறுத்தை பார்த்ததாக கூறும் இடங்களில் கேமராக்கள் பொருத்தும் பணியில் ஈடுபட உள்ளனர். வனப்பகுதியில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிராமத்தில் சிறுத்தையை பார்த்ததாக சில விவசாயிகள் தெரிவித்ததை அடுத்து அப்பகுதி கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
வளர்ப்பு நாய் இருக்குதுங்க. வளர்ப்பு நாய்
அப்புறம் நான் தடமெல்லாம் பார்த்தேன். ஐயா வந்து சிறுத்தை இருக்குனாங்க. எங்களுக்கு சிறுத்தை வந்து தெரியும். ஆனால் அந்த தடம் வந்து மாறுபட்டு தான் இருந்தது. அது தடம் வந்து சிறுத்தை நல்லா வித்தியாசம்.
வித்தியாசத்தில் நீங்கள் அதை எந்த மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? அதனுடைய எந்த விலங்குகளுடைய தாரையாக இருக்கும்?
அவங்க தோட்டத்தில் பார்த்தது அது டாக். அதில் பார்த்து. ஆனால் மற்றபடி ஐயா சொல்கிறத பார்த்தோம்னா அவங்க சொல்கிறதெல்லாம் அறிவு சிறுத்தை. அதில் ஆனால் கால் தடம் வந்து அது டாக். அதில் வந்து நாம்
அதாவது நீங்கள் போன கால் தடம் அதான்
டாக்.
குட்டியாடு இருக்குதா?
பெருசு நல்லா இவ்வளோ இருக்கு.
அவர் தான் பார்த்தவர்.
நம்ம தோட்டத்துல
வீட்டுல அது சரி வர
பக்கத்துல போனா கூட இவங்களுக்கு
அதே தெரியும். நான் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
பேசுவாங்க, அவ்வளவுதாங்க.
இல்ல, அது நம்ம போய் அது போய் டிஸ்டர்ப் பண்ண கூடாதுங்கிறாங்க. அப்பதான் அது கிளியரா கிடைக்கும்.
கேமரா வச்சுட்டுங்க.
சார் வந்தாங்க. ரெண்டு தடவை போனீங்க. இவருடைய ஏரியாவில் ஒரு தடவை நான் போனேன். ஒரு நேரமே அந்த தொலாவுங்க. அப்புறம் ஒரு நாள் போச்சு. போன ஞாயிற்றுக்கிழமை காலையிலிருந்து இள நேரத்தில் 12 மணி வரைக்கும் வேற ஒரு ஏரியா தொலாவும்.
ஐயா சொல்ற இடத்துலயே வச்சிடலாம்.
சரி, இருங்க காலையில 8 இருந்து 9 மணிக்கு இருங்க, எல்லாம் வந்து
எல்லாருமே இருக்கிறாங்க.
கேமரா அப்படியெல்லாம் எந்த தப்பும் இங்க வராது.
பாதுகாப்பு. கேமராவில்
பாதுகாப்புனா பொண்ணுக்கு பகல்ல பார்க்கலாங்க.
ஒவ்வொரு கேமராவும் இதெல்லாம் ரொம்ப அதிகமான விலை உள்ளது.
நீங்க இதை சொல்லவே வேண்டாம் சார்.
ஜிபிஎஸ் செட் பண்ணிடுவாங்க. ஜிபிஎஸ் இருக்கும். ஜிபிஎஸ் இருக்கும். கை வச்சாங்கன்னா சிக்கிக்குவாங்க.